தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெள்ளிக்கிழமை, அசுவதி நட்சத்திரம் மாலை நான்கு மூணு வரை, பிறகு பரணி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, மகுடம் சூடுகின்ற மகா யோகம் யாருக்கு அது ஒன்று சொல்ல போகிறேன். அதாவது என்னை சந்திக்க வர்றவங்க அரசியல்வாதிகளாக இருந்தால் என்ன கேட்பாங்க, எம்எல்ஏ சீட்டு கிடைக்குமா, எம்பி சீட்டு கிடைக்குமா, மந்திரி ஆக முடியுமா, அதுக்காக இப்போ வந்து அதுக்கான வாய்ப்புகள் என் ஜாதகத்தில் இருக்கான்னு சொல்லி கேட்பாங்க. சில மந்திரிகள், சிலருடைய மத்திய மந்திரிகள், மாநில மந்திரிகள் சில பார்த்துருக்கேன். அவங்களுடைய இதுகள் எல்லாம் எந்த கிரகம் வலிமையாக இருக்குங்கிறத கண்டறிஞ்சு வச்சுருக்கேன். அதை காட்டிலும் உங்களுக்கு ஜாதக அலங்காரம்னு ஒரு புத்தகத்தில் எந்த யோகம் யாருக்கு இருக்குது, எப்படி வந்து கிரகங்கள் இருந்தால் அவர்களுக்கு மன்னாதி மன்னனாகும் யோகம் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஒரு மாந்தராக இருப்பவர் வேந்தராக மாறணும்னா எப்படி இருக்கணும் ஜாதகம்ங்கிறதுக்கு கவிதையிலேயே கொடுத்துருப்பாங்க. அந்த கவிதையை நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த கவிதையில் ஒன்று என்ன சொல்லியிருக்காங்க, குருவுடன் லக்னத்திற்கு அதிபதியும் கூடி இருக்க நவ இடத்தோம். நவ இடம்னா நவம்னா ஒன்பது, ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி குருவும் லக்னாதிபதியும் கூடி இருக்கணும். ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி எப்படி இருக்கணும் அப்படின்னா, அருள் தரும் குருவின் பார்வைப்பட ஆறிரண்டு ஆன வீடதுவும். ஆறிரண்டுனா பனிரெண்டு, பனிரெண்டாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரனுக்குரியதாய் இருப்பின் ஜோதிட சாஸ்திர அமைப்பிருந்தால், இப்படி இருந்தால் மக்கள் போற்றும் மன்னவராய் மாநிலம் தன்னில் திகழ்வார் என்று கவிதை. மக்கள் போற்றுகின்ற மன்னராக வரணும்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, லக்னாதிபதி லக்னத்தில் லக்னாதிபதி இருக்கணும். குரு பகவான் இருக்கார்ல, அவரும் கூடி இருக்கணும். அவர்களை ஒன்பது கூடையவன் பார்க்கணும். ஒன்பது கூடைய பாக்கியாதிபதி இருக்கே, அந்த ஒன்பது கூடையவன் இப்போ மேஷம்னு எடுத்துக்கிட்டா அதுக்கு ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா குரு. அது மாதிரி ஒன்பதாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கிறவர் வந்து பார்க்கணும். பன்னிரெண்டாம் இடம் வீடு இருக்குல்ல, அது சுக்கிரனுக்குள்ள வீடாக இருக்க வேண்டும். அதில் சுக்கிரன் இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தால் மிகப்பெரிய தலைமை பதவிகள் கிடைக்குமா அரசியலில். லக்னத்தை குரு பார்வையிட நான்காம் வீட்டில் சனி சந்திர சேர்க்கை இருக்கணும். சில ஜாதகங்களில் இப்படி இருக்கும், சனி சந்திர சேர்க்கை இருக்கணும், நான்காம் இடத்துல இருக்கணும். சந்திரனை சுக்கிரன் பார்க்கணும். அப்படி பார்த்த பிறகு இந்த ஜாதகருக்கு மன்னருக்கு இணையான வாழ்க்கை ஏற்படும். அரசியல் ஈடுபாடு கொள்ள நினைப்பவர்கள் இதை ஒரு முறை உங்கள் ஜாதகத்தை அலசி பாருங்கள். இப்படி இருந்து இதற்குரிய திசாபுத்தி நடந்தால் ஒரு மிகப்பெரிய ஆற்றல் மிக்க அரசியல்வாதியாக, பெரிய பொறுப்புகள் வகிப்பவராக வரலாம் என்ற நல்ல கருத்துக்களை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இனம் புரியாத கவலை மேலோங்கும் நாள். இன்று எதிரிகளின் தொல்லை கொஞ்சம் அதிகரிக்கலாம். ஜென்மத்திலே உங்கள் ராசியிலேயே சந்திரன் இருக்கின்றார். சுகாதிபதி இருப்பவரோடு ராகு இருக்கின்றார். சந்திரன் மனதுகாரகனோடு ராகுவோ கேதுவோ இருந்தால் மன அமைதி குறையும், இனம் புரியாத கவலை மேலோங்கும். எதை செய்தாலும் இதை செய்வோமா அதை செய்வோமா என்ற இரட்டித்த சிந்தனைகள் இருக்கலாம். எனவே உங்களுக்கு மனக்குழப்பம் இல்லாமல் இருக்க தைரியத்தை நீங்கள் வரவழைத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக இன்னல்கள் தீர இறைவனை வழிபட வேண்டிய நாள் என்று நான் சொல்லுவது வழக்கம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு வெள்ளிக்கிழமை என்பதால் உங்களுடைய தெய்வ வழிபாடு திருப்தியான வாழ்க்கையை அமைத்துக் கொடுக்கும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் எண்ணியபடியே எளிதில் லாபம் கிடைக்கும் நாள். இன்று புண்ணிய காரியங்களுக்கும் பொருளுதவி செய்து மகிழ்வீர்கள். எதிர்பார்த்த காரியம் இனிதாகவே நடைபெறும். உத்தியோகத்தை பொறுத்தவரை உடன் பணிபுரிபவர்களுடன் உல்லாச பயணங்களை மேற்கொள்ளக்கூட நீங்கள் நினைப்பீர்கள். தலைமை அதிகாரிகளிடம் உங்களுடைய கருத்து மோதல்கள் இருந்தால் அவை இன்று மாறிவிடும். அவர்கள் உங்கள் மனம் போன போக்கில் வந்து உங்களுடைய கருத்துக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழல் உண்டு. இரண்டிலே செவ்வாய் இருப்பதால் அதிகார வர்க்கத்தினரின் ஆதரவு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். பொருளாதார நிலை திருப்தியாக இருக்கும். இந்த நாள் ஒரு நல்ல நாள். மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செவ்வாய் சனி பார்வை. செவ்வாய் சனி பார்வை இருப்பதனாலே சிக்கல்களும் சிரமங்களும் வரலாம். நினைத்தது நினைத்தபடி நடைபெறவில்லையே என்று நீங்கள் கவலைப்படலாம். விரோதிகளை வீழ்த்த விழிப்புணர்ச்சியுடன் நீங்கள் செயல்பட வேண்டும். பரபரப்பாக செயல்பட்டால் கூட கடைசி நேரத்தில் காரியங்கள் முடிவடையாமல் போகலாம். என்ன இருந்தாலும் இன்று அருகில் இருப்பவர்களின் அனுசரிப்பு உங்களுக்கு தேவை. அது மட்டுமல்ல, வழிபாடும் உங்களுக்கு வளர்ச்சியில் உள்ள தளர்ச்சியை அகற்றும். கடகராசி நேயர்களே, உங்களுடைய ராசியை இன்று குரு பார்க்கிறார். உங்களுடைய ராசிநாதன் சந்திரன் இன்றைக்கு இருக்கின்ற இடம் என்று எடுத்துக்கொண்டால் சந்திரபலம் இன்று அசுவதியில் இருக்கிறதுனாலே மேஷத்திலே இருக்கின்றார். அவரோடு கூட சுக்கிரனும் ராகுவும் இருக்கின்றார்கள். குரு பார்வை இருப்பதனாலே குழப்பங்கள் அகலும், நிகழ்கால தேவைகள் பூர்த்தியாகும், நிதிநிலை உயர எடுத்த முயற்சிகள் வெற்றி பெறும். உத்தியோகத்தில் கூட அயல்நாட்டில் உள்ள நல்ல நிறுவனங்களிலிருந்து உங்களுக்கு அழைப்புகள் வரலாம். அதிக சம்பளம் தருவதாக சொல்லி கூட அழைக்கலாம். ஏற்றுக்கொள்வது உங்களுடைய புத்திசாலித்தனம். அது மட்டுமல்ல, சுய ஜாதகத்தையும் ஒரு முறை புரட்டி பாருங்கள். ஏனென்றால் இன்னும் ஒரு சில நாட்களில் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்களுக்கு அஷ்டமத்து சனி தொடர இருக்கின்றது. எனவே கவனம் தேவை. சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் எட்டிலே குரு பகவான் இருக்கின்றார், ஆறிலே சனி இருக்கின்றார். ஆறு எட்டு பன்னிரெண்டுக்கு அதிபதி ஆறு எட்டு பன்னிரெண்டில் தனித்தோ ஒன்று கூடியோ இருந்தால் விபரீத ராஜயோகம் என்று ஒரு யோகம் உண்டு. இருந்தாலும் கூட குருவோடு உங்கள் ராஜநாதன் சூரியனும் இருப்பதனாலே நெருக்கடி நிலை கொஞ்சம் அதிகரிக்கலாம். நீண்ட தூரத்திலிருந்து நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வராமல் போகலாம். போராட்டமான ஒரு சூழ்நிலை உருவாகக்கூடிய நிர்பந்தம் என்று இருக்கிறது. சம்பள பாக்கிகள் வரவில்லையே என்று கவலைப்படுவீர்கள். உத்தியோகத்தில் கூட உங்களுடைய சொல்லுக்கு உங்களுடைய திறமைக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்காது. எனவே அதிலிருந்து விலகலாமா, விஆர்எஸ் பெற்று வெளியில் வந்து ஏதேனும் செய்யலாமா என்று கூட நீங்கள் சிந்திக்கின்ற நாள் இந்த நாள். கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம், மனக்குழப்பம் அதிகரிக்கின்ற நாள். மாற்று கருத்துடையோரின் எண்ணிக்கை உயரும். அது மட்டுமல்ல, மேலதிகாரிகளிடம் நீங்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற இயலாது. உங்களுக்கு பணியில் கூட தொய்வு வரலாம். பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய நிர்பந்தம் கூட வரலாம். மிக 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 கவனம் தேவைப்படும் நாள் இந்த நாள்.
துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு கொடுத்த பணம் குறிப்பிட்டபடி கிடைக்கின்ற நாள். குடியிருக்கும் வீட்டால் ஏற்பட்ட பிரச்சனை அகலும், மனக்குழப்பங்கள் தீரும். உடல்நல பிரச்சனைக்கு புதிய முடிவெடுத்து புதிய ஆலோசனை பெறுவதற்காக நீங்கள் செல்வீர்கள். அது மட்டுமல்ல, இன்று உங்களுடைய வாழ்க்கை தேவைகள் முழுமையாக பூர்த்தியாக மாலை நேரம் வரை நீங்கள் பொறுத்திருக்க வேண்டும். மதியத்திற்கு மேல் உங்களுடைய எண்ணங்கள் கொஞ்சம் ஈடேறலாம். அதே நேரத்தில் ஜென்மத்தில் கேது இருப்பதால் பயணங்கள் பலன் தருவதாக அமையும். பழைய வாகனங்களை கொடுத்துவிட்டு புதிய வாகனங்கள் கூட வாங்கலாமா என்று நீங்கள் சிந்திப்பீர்கள். அந்த சிந்தனையும் வெற்றி பெறும். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவல் கிடைக்கின்ற நாள். தங்கம், வெள்ளி போன்ற ஆடை ஆபரணங்கள் வாங்குவதில் தனி கவனம் செலுத்துவீர்கள். உத்தியோகத்தில் நாங்கள் இந்த இடத்திலிருந்து விலகிக் கொள்கிறோம், சம்பளம் போதவில்லை என்றால் நீங்கள் கேட்பதை நாங்கள் தருகிறோம், நீங்கள் இங்கேயே நீடிக்கலாம் என்று கூட மேலதிகாரிகள் உங்களுக்கு சொல்வார்கள். எனவே நெருக்கடி நிலை அகலும். உங்களுக்கு வரவேண்டிய பதவி உயர்வு தானாக வரப்போகின்றது. மூன்றாம் இடத்தில் சனி இருப்பதால் வழக்குகளில் திசை திருப்பங்கள் ஏற்படும். உடன்பிறப்புகளும் உடனிருப்பவர்களும் உறுதுணையாக இருப்பார்கள். தொழிலை பொறுத்தவரை தேவையான மூலதனம் கேட்ட இடத்தில் கிடைக்கலாம். இந்த நாள் உங்களுக்கு ஒரு நல்ல நாள். தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் ஏழரை சனி முழுமையாக விலக இன்னும் ஐந்து நாட்கள் இருக்கிறது. இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்றைக்கு சனி பெயர்ச்சி நிகழவிருக்கிறது. இது வாக்கிய கணித ரீதியான பெயர்ச்சியாக இருந்தாலும் அதற்குள் விலகி ஒரு நான்கு மாதங்கள் கழித்து ஆகஸ்டில் மீண்டும் உங்களுடைய இரண்டாம் இடமான மகரத்திற்குத்தான் சனி வரப்போகிறார். இருந்தாலும் கூட அந்த சனிப்பெயர்ச்சியின் விளைவாக இப்பொழுதிருந்தே உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கலாம். சொத்துக்களால் லாபம் உண்டு, சொந்தங்களாலும் நன்மை உண்டு. கொடுத்த பணங்கள் குறிப்பிட்டபடியே வந்து சேரும். அது மட்டுமல்ல, உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு கேட்ட சலுகைகளை கொடுப்பார்கள். இந்த நாள் நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு ஜென்மச்சனியின் ஆதிக்கம். அந்த சனியை செவ்வாய் பார்க்கின்றார். எனவே கருத்து மோதல்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் கூட சக பணியாளர்களுடைய உங்களுடைய முன்னேற்றத்தை தெரிவிக்க வேண்டாம். அங்ஙனம் தெரிவித்தால் உங்களுடைய முன்னேற்றத்தில் பாதிப்புகள் வரலாம். மேலதிகாரிகள் இணக்கமாக நடந்து கொள்ள மாட்டார்கள். மன அமைதி குறையலாம். குறிப்பிட்ட நேரத்தில் நீங்கள் எவ்வளவுதான் நல்லபடியாக காரியங்களை செய்தாலும் கூட உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரமும் உங்களுக்கு கிடைக்காது. மனக்கவலைகள் அதிகரிக்கும் என்று நீங்கள் எண்ணங்களை எளிதில் செயலாக்க வேண்டுமானால் இறை வழிபாடுதான் உங்களுக்கு கை கொடுக்கும். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கு ஒப்பந்தங்களில் கையெழுத்திட்டு மகிழும் உன்னதமான நாள். தொடரும் வெற்றிகளால் துணிவும் தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கூடும். பரபரப்பாக செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். தலைமை அதிகாரிகள் உங்களுடைய கருத்துக்களை ஏற்று நடப்பார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு இரண்டிலே குரு இருப்பதனாலே பொருளாதாரத்திலும் மிகச் சிறப்பான நிலை உயரப்போகின்றது. எனவே இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாள்.
மீனராசி நேயர்களே, உங்களுக்கு ஆரோக்கியம் சீராகி ஆனந்தப்படுத்தும் நாள். அடுத்தவர் நலன்கருதி எடுத்த முயற்சிகளில் ஆதாயம் கிடைக்கும். மேலதிகாரிகளுக்கு நீங்கள் கொடுத்த வாக்கை நிறைவேற்றுவீர்கள். உங்களுக்கு வரவேண்டிய பதவி உயர்வு இதுவரை கை நழுவி சென்றிருக்கலாம். இப்பொழுது உங்களுக்கு அந்த பதவி உயர்வு வரப்போகிறது. ஏழரை சனியின் தொடக்கத்தில் உங்களுக்கு இடமாற்றம், வீடு மாற்றங்கள், பதவி மாற்றங்கள் கூட வரலாம். வரும் மாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்திலேயே இருக்கின்றது. நல்ல மாற்றங்களாக அமைய இன்று கிழமை வெள்ளி என்பதால் உங்களுடைய இல்லத்திலேயே நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. வழிபாட்டு மூலம் வளர்ச்சி காண வேண்டிய நாள் இந்த நாள். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.